உங்களால் முடிஞ்சால் இந்த கவிதை எழுதுனது யாருன்னு கண்டுபிடிங்க. முதல்ல இந்த கவிதையை கேளுங்க. மனித வணக்கம். தாயே என் தாயே, நான் உரித்த தோளே அறுத்த கொடியே, என் மனையாளின் மானசீக சக்களத்தி சரண். தகப்பா ஓ தகப்பா, நீ என்றோ உதறிய மை இன்று படர்ந்தது கவிதைகளாய். புரியாத வரி இருப்பின் கேள், பொழிப்புரை நான் சொல்கிறேன். தமையா ஓ தமையா, என் தகப்பனின் சாயல் நீ. அட்சகம்தான் ஒன்றிங்கு அர்த்தங்கள் வெவ்வேறு. தமக்காய் ஓ தமக்காய், தோழி தொலைந்தே போனாயே துணை தேடி போனாயே. மனைவி ஓ காதலி, நீ தாண்டா படியெல்லாம் நான் தாண்ட குமைந்திடுவாய் சாத்திரத்தின் சூட்சமங்கள் புரியும் வரை. மகனே ஓ மகனே, என் விந்திட்ட விதையே செடியே மரமே காடே மறுபிறப்பே மரண சௌகரியமே வாய். மகளே ஓ மகளே, நீயும் என் காதலியே, எனதம்மை போலே என்னை பிரிந்து நீயும் இன்பம் காண்பாயா, இல்லை காதலித்த கணவனுள் என்னை தேடுவாயா. நண்பா ஓ நண்பா, நீ செய்த நட்பெல்லாம் நான் செய்த நட்பின் அடையாளம் இவ்விடமும் அவ்விடமே. பகைவா ஓ பகைவா, உனது ஆடை எனும் அகந்தையுடன் எனதம்மனத்தை கேலி செய்வாய். நீ உடுத்தி நிற்கும் ஆடைகளே உனதம்மனத்தின் விளம்பரங்கள். மதம் என்றும் குலம் என்றும் நீ வைத்த துணிக்கடைகள் நிர்மூலமாகிவிடும், நிர்வாணமே மிஞ்சும். வாசகா ஓ வாசகா, சமகால சகவாசி வாசி, புரிந்தால் புன்னகை செய், புதிரென்றால் புருவம் உயர்த்து, பிதற்றலென தோன்றின் பிழையும் திரித்து. ஆம், எனது கவி உனதும் தான், நாளை உனது வரியில் நான் தெரிவேன். இந்த கவிதை எழுதுனது யாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம உலகநாயகன் பத்மஸ்ரீ கமலஹாசன் சார் தான். ஒரு பிரம்மாண்டமான படம்னா சங்கருடைய படம் சொல்லலாம். அதே மாதிரி ஒரு பிரம்மாண்டமான நடிப்புனா கண்டிப்பாக அது கமலஹாசன் சாருடைய நடிப்பு மட்டும்தான். அவருடைய நடிப்பை பல படங்களை நம்ம பார்த்து வியந்து போயிருக்கோம். ஆனால் இந்த ஒரு கவிதை மிரட்டி விட்டார் நிஜமாலுமே. எல்லா உறவுமே அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, காதலி, மனைவி, மகன், மகள், நண்பன், பகைவன், வாசகன் வரையில் எல்லாரையும் பற்றியும் ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. நான் படித்த கவிதைகளை ரொம்ப முக்கியமான கவிதைகளில் கண்டிப்பாக இதுவும் ஒரு கவிதை. இதில் யாரை பற்றி சொன்னது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்த கவிதையில் பார்க்கலாம். அது வரையிலும் நான் உங்களின் Pagalavan Tamil. இன்னமும் கமல் சாருடைய கவிதைகள் பற்றி தெரியாதவங்க யாருன்னா இருந்தால் மறக்காமல் அவங்களுக்கு அனுப்பி வச்சுடுங்க.